தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே மற்றும் ஒரு வேத வினாவிடை நிகழ்ச்சியின் மூலமாக வற்றாத நீரூற்று நேயர்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 238வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு அதிக பெயர்கள் உள்ள அதிகாரங்கள். வேதாகமத்திலே 66 ஆகமங்கள் இருக்கிறது. அந்த ஆகமங்களிலே சில அதிகாரங்களிலே அதிக பெயர்கள் வருவதை நம்ம பார்க்கலாம். அந்த வகையிலே நான் ஒரு அதிகாரத்தின் எண்ணை சொல்லுவேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் அதிகமான பெயர்கள் இருக்கலாம். ஒருவேளை நான் 1 என்று சொல்லும் பொழுது அந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒருவேளை ஒரு ஆகமத்தில் 2 கேள்விகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நீங்கள் அதை கவனித்து நீங்கள் பதிலளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெயர்கள் என்று சொன்ன உடனே இது ஊர் பெயர் அல்லது மற்ற பெயர் கிடையாது, இது மனிதருடைய பெயர். சரிங்களா? மனிதருடைய பெயர் சார்ந்த அந்த அதிகாரம். நான் ஒரு அதிகாரத்தை மட்டும் சொல்லும் பொழுது அந்த அதிகாரம் மட்டும் இருக்கும். அதுக்கு முன்னையோ பின்னையோ அதிகாரங்கள் தொடர்ச்சியாக பெயர்களை உள்ளடக்கியிருக்காது. சில காரியங்களை நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன் பார்த்தீங்களா, 10, 11, 23லேருந்து 27 அப்படின்னா அது இருக்கும். சில கேள்விகளை நான் தனிப்பட்ட விதத்தில் சொல்லுவேன் அப்படின்னா அதுக்கு முந்தின அதிகாரமோ பிந்தின அதிகாரத்திலோ அதிக பெயர்கள் இருக்காது. அதனால் நான் கேள்வி அப்படி சொல்லியிருக்கிறேன். அதிக பெயர்கள் வருகிற அதிகாரங்கள். ஓகே, முதலாவது கேள்விக்கு சொல்லுவோமா? 1 முதல் 9 அதிகாரங்கள் வரைக்கும். சரிங்களா? 1 முதல் 9 அதிகாரங்கள் வரைக்கும் வரிசையாக பெயர்களாகவே வந்து கொண்டிருக்கும். 1 முதல் 9 அதிகாரங்கள் எங்கே பார்க்கலாம்? கண்டுபிடிங்க. 1 முதல் 9 அதிகாரங்கள் வரைக்கும் பெயர்களாகவே வந்து கொண்டிருக்கிற காரியம் எங்கே பார்க்கலாம்? இது முதலாவது கேள்வி. பழைய ஏற்பாட்டில் 1 முதல் 9ஆம் அதிகாரம் வரைக்கும் வந்து கொண்டே இருக்கும். எங்கே பார்க்கலாம்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். எந்த ஆகமத்தினுடைய 1 முதல் 9 அதிகாரங்கள் வரைக்கும் அங்கே பெயர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை என்பது 1 நாளாகமம் புஸ்தகம். 1 நாளாகமம் புஸ்தகத்தில் நாம் பார்க்குறோம். ஆதாம்லேருந்து வரிசையாக இந்த சந்ததிகளுடைய பெயர்களெல்லாம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி 15ஆம் அதிகாரம். 15ஆம் அதிகாரம். ஒருவேளை உங்களுக்கு ஆன்சர் பண்ணணுங்கிற ஆசை இருந்துன்னு சொன்னால் நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், கேள்விக்கு நீங்கள் கமெண்டில் பதில் அளிக்கலாம். சரிங்களா? 15 15ஆம் அதிகாரம். எந்த புத்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்தில் அதிக பெயர்கள் வருகிறது? கண்டுபிடிங்களே பார்க்கலாம். இதுவும் பழைய ஏற்பாடு தான், சரிங்களா? பழைய ஏற்பாட்டுள்ள ஒரு ஆகமம். அதில் 15ஆம் அதிகாரத்தில் அதிக பெயர்கள் வருவதை பார்க்கலாம். சரி, ஓகே. விடை என்பது யோசுவா 15ஆம் அதிகாரம். யோசுவா 15ஆம் அதிகாரம். சரிங்களா? உங்களுக்கு விடை சரியாங்கிறத நீங்கள் சோதித்துக் கொள்ளுங்கள். ஓகே, மூன்றாவது கேள்வி. 3 அதிகாரங்களில் தொடர்ந்து அதிகமாக பெயர்கள் வருவதை பார்க்குறோம். 10, 11, 12 அதிகாரங்கள். வேதாகமத்தில் எந்த ஆகமத்தில் 10, 11, 12 அதிகாரங்களில் தொடர்ச்சியாக பெயர்கள் வருகிறது? நான் அந்த கேள்விக்கான தலைப்பு சொன்ன உடனே உங்களுக்கு சில ஆகமங்கள், அதில் உள்ள அதிக பேருடைய அதிகாரங்கள் உங்களுக்கு நினைவு கொண்டு வரப்பட்டிருக்கும். இன்னைக்கு அதையே நம்ம கேள்வியை படிக்கிறோம். 10, 11, 12 அதிகாரங்கள். இதுவும் பழைய ஏற்பாடு தான். பழைய ஏற்பாட்டில் ஒரு அதிகாரத்தில் 3 அதிகாரங்களை தொடர்ச்சியாக அதிகமான பெயர்கள் வருகிறது. இது எங்கன்னு பார்த்தோம்னா நெகேமியாவுடைய புத்தகம். நெகேமியாவுடைய புத்தகத்தில் அந்த எருசலேம் தேவாலயத்தினுடைய அந்த பணி நடக்கும் பொழுது அங்கே முத்திரையிடப்பட்டவர்கள் அப்படிங்கிற காரியத்தில் நம்ம பார்க்கலாம். அப்படியே வரிசையாக வரும். சரிங்களா? இது மூன்றாவது கேள்வி. ஓகே, நான்காவது கேள்வி செல்வோம். நான்காவது கேள்வி, 10, 11 அதிகாரங்கள். வேதாகமத்தில் 10, 11 அதிகாரங்கள் ஒரு ஆகமத்திலிருந்து அதிகமான பெயர்களை உள்ளடக்கியுள்ளது நம்ம பார்க்கலாம். 10, 11 அதிகாரங்கள். இது நான்காவது கேள்வி. 10, 11 அதிகாரங்கள். விட கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதிக பெயர்கள் வருகிற அதிகாரங்கள். ஓகே, விடை என்பது ஆதியாகமம். நோவாவினுடைய சந்ததியை பற்றி, வம்ச வரலாறை பற்றி அங்கே ஆதியாகமம் 10, 11 நாம் பார்க்கலாம். ஓகே, ஐந்தாவது கேள்வி செல்வோம். ஐந்தாவது கேள்வி, மூன்றாம் அதிகாரம். சரிங்களா? மூன்றாம் அதிகாரம். இது வந்து புதிய ஏற்பாடு. மூன்றாம் அதிகாரம். மூன்றாம் அதிகாரத்தில் எந்த ஆகமத்தில் அதிகமான பெயர்கள் வருகிறது? மூன்றாம் அதிகாரம். ரொம்ப எளிதான கேள்வி தான். உங்களுக்கு புதிய ஏற்பாட்டில் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், எந்தெந்த புத்தகத்தில் நமக்கு அதிக அதிகாரம் பெயர்களை கொண்டு வருகிறது என்பது நமக்கு தெரியும். ஓகே, மூன்றாம் அதிகாரம் எது? லூக்கா எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம். அதில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தகப்பனார் யோசேப்பை பற்றி, அதனுடைய வரலாற்றை பற்றி அங்கே நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். லூக்கா மூன்றாம் அதிகாரம். ஓகே, ஆறாவது கேள்வி செல்வோம். 23 முதல் 26 அதிகாரங்கள் வரைக்கும் பெயர்களாகவே இருக்கிறது. சரிங்களா? 23 முதல் 26 அதிகாரங்கள் வரை வரிசையாக பெயர்களாக உள்ளடக்கியுள்ளது. இது எந்த புத்தகம் என்பதை நீங்கள் கண்டுபிடிங்க. 23 முதல் 26 அதிகாரங்கள்.
இது தாவீதினுடைய சரித்திரத்தில் உள்ளடக்கி வருவதை நம்ம பார்க்கலாம். இது பழைய ஏற்பாடு. சரிங்களா? 23 முதல் 26 அதிகாரங்கள் வரிசையாக பெயர்களாக வந்து கொண்டிருக்கும். விடை என்பது 1 நாளாகமம் புஸ்தகம். 1 நாளாகமம் புஸ்தகத்தில் தாவீதினுடைய சரித்திரத்தில் நம்ம பார்க்கலாம். பெயர்களாக வருவதை அங்கே பார்க்க முடியும். ஓகே, எட்டாவது கேள்வி. எட்டாவது கேள்வி 2ஆம் அதிகாரம். சரிங்களா? 2ஆம் அதிகாரம் பழைய ஏற்பாட்டில் 2ஆம் அதிகாரம். இந்த 2ஆம் அதிகாரத்தில் நிறைய பெயர்கள் வருகிறது. நிறைய பெயர்கள் வருகிறது. அதிலும் பாபிலோனிலிருந்து திரும்பி வந்த ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகளை பற்றி அந்த அதிகாரம் பேசுகிறது. கண்டுபிடிங்க பார்க்கலாம். 2ஆம் அதிகாரம். 2ஆம் அதிகாரம். ஓகே, விடை என்பது எஸ்ராவின் புத்தகம். எஸ்ராவின் புத்தகம் 2ஆம் அதிகாரத்திலே பாபிலோனில் திரும்பி வந்த தேவனுடைய பிள்ளைகளை பற்றி அங்கே வரிசையாக உள்ளடக்கியுள்ளதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எஸ்ராவின் புத்தகம். ஒன்பதாவது கேள்வி, 5 மற்றும் 6ஆம் அதிகாரங்கள். வேதாகமத்தில் ஏதோ ஒரு ஆகமத்தில் 5 மற்றும் 6ஆம் அதிகாரத்தில் நிறைய பெயர்கள் வருகிறது. அது எந்த ஆகமம் என்பதை கண்டுபிடிங்கள். 5 மற்றும் 6ஆம் அதிகாரம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தோம்னு சொன்னால், நம்ம ஏதோ ஒரு பெயர்கள் இப்போ பிள்ளைங்களுக்கு பெயர் விடுறதுக்கு செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஈஸியாக இதை நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். சரிங்களா? 5 மற்றும் 6ஆம் அதிகாரங்கள். ஓகே, விடை என்பது ஆதியாகமம். ஆதியாகமம் 5 மற்றும் 6 அதிகாரங்களில் ஆதாமுடைய வம்ச வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வரிசையாக சொல்லப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, 10வது கேள்விக்கு செல்வோம். 10வது கேள்வி, 36ஆம் அதிகாரம். 36ஆம் அதிகாரம். இந்த 36ஆம் அதிகாரத்தில் நிறைய பெயர்கள் இருக்குது. அது எந்த புத்தகம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? 36வது அதிகாரம் வேதாகமத்தில் எந்த ஆகமத்தில் 36ஆம் அதிகாரத்தில் அதிக பெயர்கள் வருகிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். பாப்போம், யார் கண்டுபிடிக்காங்க பார்க்கலாம். 36ஆம் அதிகாரம் கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். 36ஆம் அதிகாரம் என்று சொன்ன உடனே உங்களுக்கு தெரியும் எந்தெந்த அதிகாரத்தில் இந்த 36ஆம் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகே, நீங்கள் பெரும்பாலும் அப்படி யோசித்து உங்களுக்கு ஏற்கனவே ஞாபகத்தில் இருக்கிற காரியங்களை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, விடை என்பது ஆதியாகமம் 36ஆம் அதிகாரம். அதில் ஏசாவினுடைய வம்ச வரலாறு நம்ம பார்க்குறோம். ஆதியாகமம் 36ஆம் அதிகாரம். 11வது கேள்விக்கு செல்வோம். 11வது கேள்வி, பழைய ஏற்பாட்டில் ஏற்கனவே சொன்ன பதில் சொல்லக்கூடாது. சரிங்களா? ஏற்கனவே சொன்ன பதிலை நீங்கள் சொல்லக்கூடாது. 1ஆம் அதிகாரம், 1ஆம் அதிகாரத்தில் பெயர்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த ஆகமம்? 1ஆம் அதிகாரம் கண்டுபிடிங்களே பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டில் 1ஆம் அதிகாரத்தில் அதிகமான பெயர்கள் வருகிறது. அது எந்த ஆகமம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது 11வது கேள்வி. 1ஆம் அதிகாரம். இதை நல்லா புரட்டி பாருங்க. ஓகே, விடை என்பது எண்ணாகமம் புஸ்தகம். எண்ணாகமம் புஸ்தகத்தில் இந்த வம்ச வரலாற்றை எண்ணுகிற இந்த காரியத்தில் நம்ம பார்க்கலாம். எண்ணாகமம் 1ஆம் அதிகாரத்தில் அநேக பெயர்கள் வருவதை நம்ம பார்க்குறோம். ஓகே, 12வது கேள்விக்கு நம்ம செல்வோம். 12வது கேள்வி 25ஆம் அதிகாரம். எந்த புத்தகத்தில் 25ஆம் அதிகாரத்தில் பெயர்களாக வருகிறது கண்டுபிடிங்களே பார்க்கலாம். 25வது அதிகாரம். 25வது அதிகாரம் இந்த புத்தகத்தில் 25ஆம் அதிகாரத்தில் பெயர்களாக வருகிறது. இது பழைய ஏற்பாடு. கண்டுபிடிங்களே பார்க்கலாம். பழைய ஏற்பாடு 25 அதிகாரங்கள். ஓகே, விடை என்பது ஆதியாகமம் 25வது அதிகாரம். இதில் ஆபிரகாமுடைய சந்ததியை பற்றி அங்கே வரிசையாக சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆதியாகமம் 25வது அதிகாரம். ஓகே, 13வது கேள்விக்கு நம்ம செல்வோம். 13வது கேள்வி 11ஆம் அதிகாரம். 11ஆம் அதிகாரம் கண்டுபிடிங்க பார்க்கலாம். 11ஆம் அதிகாரம் புதிய ஏற்பாடு, எல்லாருக்கும் தெரிந்த பதில் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் விசுவாச வீரர்களுடைய பட்டியல் அங்கே கொடுக்கப்பட்டுள்ளதை பார்க்குறோம். ஓகே, 14வது கேள்வி. 14வது கேள்வி 26ஆம் அதிகாரம். 26ஆம் அதிகாரம் கண்டுபிடிங்களே பார்க்கலாம். 26ஆம் அதிகாரம். 26ஆம் அதிகாரத்தில் அதிகமான பெயர்கள் இருக்கிறது. அதுவும் பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு 26ஆம் அதிகாரம் கண்டுபிடிங்க. ஓகே, நானும் வேதத்தை ஒவ்வொரு பக்கமாக புரட்டி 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 பார்த்து நான் ஒவ்வொன்றா எழுதி வச்சேன். ஒரு வேளை மேபி நான் சில இதை மிஸ் பண்ணிருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. நீங்களும் அப்படி தேடணும். சில நேரத்தில் கூகுளில் சர்ச் பண்ணுவோம், அப்படி தானே? நான் கூகுளில் சர்ச் பண்ணல. ஓகே, விடை என்பது எண்ணாகமம் 26. யுத்தத்துக்கு போக வேண்டியவர்களை தெரிந்தெடுக்கிற அந்த காரியத்தில் பெயர்கள் வருவதை பார்க்குறோம். எண்ணாகமம் 26ஆம் அதிகாரம். இதுதான் 14வது கேள்வி. சரிங்களா? அடுத்தது 15வது கேள்விக்கு நம்ம செல்வோம். 15வது கேள்வி 7ஆம் அதிகாரம். 7ஆம் அதிகாரம். 7ஆம் அதிகாரத்தில் அதிகமான பெயர்கள் வருகிறது. எந்த ஆகமம்? அதுவும் பழைய ஏற்பாட்டில். 7ஆம் அதிகாரம் எந்த புத்தகம் கண்டுபிடிங்க? 7ஆம் அதிகாரம்.
எந்த புத்தகத்தின் 7ஆம் அதிகாரத்திலே அதிகமான பெயர்கள் வருகிறது? ஓகே, விடை என்பது நெகேமியாவுடைய புஸ்தகம். சிறையிருப்பில் திரும்பி வந்தவங்க அவங்களுடைய பெயர்களை உள்ளடக்கி இங்கே சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். இது 15வது கேள்வி. ஓகே, 16வது கேள்விக்கு நம்ம செல்லுவோம். 16வது கேள்வி, 18 மற்றும் 19ஆம் அதிகாரங்கள். 18 மற்றும் 19 இந்த ரெண்டு அதிகாரங்களும் வேதாகமத்தில் எந்த புத்தகத்தில் பெயர்களை உள்ளடக்கிய அதிகாரமாக இருக்குதுன்னு கண்டுபிடிங்க. ஆகமம் எது? 18, 19 அதிகாரங்களில் அதிகமான பெயர்கள் வருகிறது, அது எந்த புத்தகம்? இதுவும் பழைய ஏற்பாடு. பாப்பா யார் கண்டுபிடிக்கிறாங்கன்ட்டு. ஓகே, விடை என்பது யோசுவாவினுடைய புத்தகம். சுதந்திர வீதத்தை பங்கிட்டு கொடுக்கும் பொழுது, கோத்திரத்தார் சுதந்திர வீதத்தை பங்கிட்டு கொடுக்கும் பொழுது சொல்லப்பட்டுள்ள காரியம் யோசுவா 18, 19 அதிகாரங்களில் அதிகமான பெயர்கள் வருகிறது. ஓகே, 17வது மற்றும் கடைசி கேள்வி. 17வது மற்றும் கடைசி கேள்வி, புதிய ஏற்பாட்டில் 1ஆம் அதிகாரம். புதிய ஏற்பாட்டில் 1ஆம் அதிகாரத்தில் நிறைய பெயர்கள் வருகிறது, அது எந்த அதிகாரம் கண்டுபிடி. இதுதான் இந்த நாளின் கடைசி கேள்வி. புதிய ஏற்பாட்டின் எந்த அதிகாரத்தில் நீங்கள் பெயர்களை அதிகமாக பார்க்கலாம்? 1ஆம் அதிகாரத்தில். ஈஸியான ஒரு விடை மத்தேயு 1ஆம் அதிகாரம். மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் நிறைய பெயர்களை நம்ம பார்க்குறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு பற்றி அங்கே படிக்கிறோம். சரிங்களா? அதிக பெயர்களை கொண்ட அதிகாரங்கள் என்ற தலைப்பில் இந்த நாளில் வேதத்தில் எந்தெந்த அதிகாரங்கள்லாம் அதிகமான பெயர்கள் இருக்குது என்பதை நாம் கண்டுபிடித்தோம். உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரிங்களா? இந்த அதிகாரத்தெலாம் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடுத்தது ஏதாவது கேள்விகளுக்கு பெயர்களை நீங்கள் தேடும் பொழுது அல்லது வீட்டில் பிள்ளைங்களுக்கு பெயர்களை வைக்க தேடும் பொழுது இந்த பகுதியிலலாம் என்ன செய்யலாம், தேடலாம். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மற்றும் ஒரு வேத நாடிலே இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.